இப்ப நாம எங்கப்பா போறோம்?
ஆத்தாளும் மகனுமா சேர்ந்து உன்னை பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளையெல்லாம் தடுத்து நிறுத்தினாங்க. இல்ல, நம்மால முடியலனாலும் அவன் கைய கால முறிக்க சரியான ஆளு மிலிட்டரி கந்தன் தான். அவனை பார்க்கத்தான் நாம இப்ப போய்கிட்டு இருக்கோம். ஏமா, இந்த ஊர்ல மிலிட்டரி கந்தன் வீடு எது? ஏப்பா, இங்க மிலிட்டரி கந்தன் வீடு எது? ஓயா, எது? மிலிட்டரி கந்தன் வீடு எதுன்னா யாருமே சொல்ல மாட்டேங்கிறானுவா. விசித்திரமா இருக்குதே, என்ன ஊர் இது? ஏன் பின்னால் தொட்ட?
5 அடி 4 அங்கலம்.
இப்ப எதுக்கா அளக்குறீங்க?
2 அடி 6 அங்கலம்.
எது?
5 7.
யோ, கேக்குறேன்ல, எதுக்கு அளவு எடுக்கிறீங்க?
2 4. எழுதிட்டியா?
இது எதுக்கா இதெல்லாம் எழுதிக்கிறீங்க? அம்மா கொஞ்சம் இப்படி வரியா? எதுக்கா இந்த ரெண்டு தடி பசங்களும் எங்களை அளவு எடுத்தாங்க?
அளவு எடுத்துட்டாங்களா?
எடுத்து எழுதிக்கிட்டாங்களே.
எழுதிட்டாங்களா? உங்க தலையெழுத்தே முடிஞ்சு போச்சு. நீங்க ரெண்டு பேருமே மிலிட்டரி கந்தனை பார்க்க வந்தீங்களா?
என்னம்மா சொல்ற?
ஆமா.
அவரை பார்க்க வந்தவங்க யாரும் உயிரோட போனதே இல்ல. உங்களுக்கு அளவு எடுத்ததே குழி வெட்டத்தான். குழி வெட்டணும் இல்ல.
என்னம்மா அது விஷயங்கள்லாம் படு பயங்கரமா இருக்குதே. இதுக்கு அப்புறமும் நாம அவனை சந்திக்கணுமா?
அப்பா, இதுக்கப்புறம் தான் அந்த ஆளை நாம கண்டிப்பா சந்திக்கணும். வாங்க போலாம்.
இங்கிற
வாங்க.
வீட்டை கொடுத்து அனுப்பு.
சரி வாங்க. என்ன வேணும்? எத்தனை கிலோ வேணும்?
கறியெல்லாம் வேணாம், நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சுத்த சைவம். இந்த மிலிட்டரி கந்தன் எங்கன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
யாரு?
மிலிட்டரி கந்தன்.
மிலிட்டரி கந்தனா?
ஏங்க, நீங்க தானே மிலிட்டரி கந்தன்?
யார் சொன்னது?
கறிக்கடைக்காரர் கை நீட்டினாரு, அந்த இடத்துல நீங்க தான் இருந்தீங்க, அதனால உங்களை கேட்டேன்.
ஆஹா, வாங்க என் பின்னாடி.
நீ இங்கேயே இருமா.
ஐயோ, என்ன ஓடுறான் இவன்? ஐயோ,
இவர் தானே?
ஆமாங்க, இந்த ஊர்ல யார கேட்டாலும் பதில் சொல்லாம வாயை மூடிக்கிட்டு போயிட்டாங்க. இந்த புண்ணியவான் தான் கைய நீட்டி உங்களை காமிச்சது.
கையை நீட்டி?
ஆமா, ஆமா ஆமா.
வலது கையால. ஏன்பா இந்த ஊர்ல யாருமே என்ன காட்ட மாட்டேன்ட்டாங்க, நீ மட்டும் என்ன காட்டினியாம?
அவங்க வெளியூருங்கண்ணே. அதான்
வெளியூர்னா காட்டிருவியா?
இல்லண்ணே, வந்து இனிமேல் அப்படி சொல்ல மாட்டேன்.
உன்ன பயந்துட்டியாப்பா? வெட்ட மாட்டேன், சும்மா வச்சு பார்த்தேன். நான் தான் அந்த மிலிட்டரி கந்தன். வந்த விஷயத்த சொல்லுங்க.
நீங்க தள்ளுங்கப்பா, நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
எங்க ஊர்ல ஒருத்தன் முரட்டு காளை மாதிரி இருக்கா, அவன் திமிர நீங்க தான் அடக்கணும்.
எந்த ஊரு?
வடிவேலம்பாளையம்.
வடிவேலாபாளையம். சாதாரணமா வெளியூர்னா நானே போவேன். ஆனா நீ சொல்ற ஊர்ல எங்க பசங்களா இருக்காங்க, அவங்கள அனுப்பிச்சு வைக்கிறேன். அவங்களுக்கும் வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். அவங்களால முடியாட்டி நானே வர்றேன்.
பணம்?
பணம் காரியத்தை முடிச்சுட்டு பில் அனுப்புறேன். அப்ப பணம் அனுப்புனா போதும்.
சரி.
இந்த பாருங்க, எங்க ஆளுங்களோட மோதுற அளவுக்கு அவன் மோரட்டு காளைய.
ஆமாங்க,
பேர் என்ன சொன்னீங்க?
பாண்டியன்.
பாண்டியன், நல்ல பேர்.
என்ன பஞ்சாயத்தியா இது? நான் தெரியாம தான் கேக்குறேன். இது என்ன பஞ்சாயத்து இது? நகையை திருடினவன் சில மாதிரி நிக்கிறான். இதோ தீர்ப்பு சொல்ல வேண்டிய ஒரு குத்துக்கல் மாதிரி உட்காந்துருக்காரு. நீங்க எல்லாம் அமைதியா அப்படி போஸ் கொடுத்து நிக்கிறீங்க. அப்புறம் எதுக்கு இங்க கூட்டுனீங்க? எவனா இருந்தா என்ன, தீர்ப்பு சொல்லுங்க.
நியாயமான வசதி இருக்கிற இவன் அநியாயமா ஏன் திருடணும்? அத முதல்ல கேளுங்க.
ஏன்டா திருடின?
இப்படி நான் கேட்க மாட்டேனா? கொஞ்சம் தடிப்பா கேளுங்க.
தடிப்பாவா? எட்ரா பெல்ட்ட. ஏன்டா திருடின சொல்லுடா.
ரெண்டு போட்டாதான் இவன் சொல்லுவான்.
என்ன தம்பி அமைதியா இருக்க?
ஊர் பஞ்சாயத்துல கேக்குறாங்க இல்ல, சொல்லுப்பா.
சொல்ல வைக்கிறேன் பாரு.
சொல்ல மாட்டேங்கிறான்.
ஆமா, நீ தான் பேசுற தொகையை கரெக்டா வாங்கிட்டியே, அப்புறம் உனக்கு இங்க என்ன வேலை?
நீங்க நினைச்ச காரியம் முடிஞ்சு போச்சு, என் பொண்ணோட கல்யாணமும் முடிஞ்சு போச்சு. பஞ்சாயத்துல நான் வாயை திறக்காம இருந்ததுக்கு காரணமே எந்த பொண்ணோட கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக பாண்டியன் எல்லா பழியும் ஏத்துக்கிட்டாரோ அந்த பொண்ணோட கல்யாணம் நிக்க கூடாதுங்கிறதுக்காகத்தாம்மா நான் வாயை திறக்காம இருந்தேன். தயவு செஞ்சு இனிமே பாண்டியனுக்கு எந்த வித தீங்கும் செய்யாதீங்கம்மா.
சரோஜா, என்னம்மா அது கண்ணுல தண்ணி வேர்த்து விறுவிறுத்து போய் வந்திருக்க? அதுவும் உன் புருஷன் இல்லாம தனியா வந்திருக்க.
நீங்க ஒரு அப்பாவி மாமா, செய்யாத குத்தத்துக்காக எப்படி அடி வாங்கிட்டீங்களே.
நான் என்னமா ஏதோ நினைச்சு பயந்துட்டேன். இந்த பாருமா, குத்தம் செய்யாமல பஞ்சாயத்துல என்ன அடிப்பாங்க? நான் தப்பு பண்ணேன்.
இல்ல மாமா, நீங்க தப்பு பண்ணல, நிச்சயமா நீங்க தப்பு பண்ணல. அதெல்லாம் யார் செஞ்சாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
யாருமா?
வேற யாரு, மல்லிகா தான்.
மல்லிகாவா?
ஆமா மாமா, ஒரு ஏழை பொண்ணு கல்யாணத்தை சாதகமா பயன்படுத்தி உங்க மேல திருட்டு பட்டத்தை கட்டிட்ட. எந்த பஞ்சாயத்துல உங்களை தலை குனிய வச்சாலோ அதே பஞ்சாயத்துல அவளை நான் நிறுத்துறேன். அதை சொல்லிட்டு போறதுக்காக தான் நான் வந்தேன்.
நில்லுமா, நான் குத்தம் செஞ்சிருக்கணும், மல்லிகா குத்தம் செஞ்சிருக்காளுங்கிறது பிரச்சனை இல்லை. செஞ்ச குத்தத்துக்காக நான் பஞ்சாயத்துல தண்டனை அனுபவிச்சுட்டேன். இன்னொரு தடவை அதே குத்தத்துக்காக பஞ்சாயத்தை கூட்டி ஒரு பொண்ணை நிறுத்த வேண்டாம்.
மாமா, அவளை ஒரு பொண்ணு நினைச்சிருந்தா நான் இந்த பஞ்சாயத்தை கூட்டி இருக்க மாட்டேன். ஆனா ஒரு பொண்ணு எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பஞ்சாயத்தை கூட்டி ஆகணும்.
இந்த பாருமா, நீ எடுத்திருக்கிற இந்த முடிவை நீயே நினைச்சு பாரு. பஞ்சாயத்துல மல்லிகாவை மட்டும் நிறுத்தல, உன் புருஷனோட மானத்தையும் தான்.
ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி என்ன தடுக்காதீங்க மாமா. ஊர்ல எல்லாரும் உங்களை திருடன்னு சொல்றாங்க. மாமா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, உங்க பேச்சு நான் கேட்க மாட்டேன்.
சரோஜா, நீ வீட்டுக்கு போ.
இல்ல மாமா, நான் பஞ்சாயத்துக்கு போறேன்.
தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு, நீ வீட்டுக்கு போ.
இல்ல, நான் பஞ்சாயத்துக்கு போவேன்.
நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ கேட்க மாட்டே.